ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான சீரிஸ் தோல்வி தான் சொல்லலாம். இது குறித்து நிறைய விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு, முக்கியமாக Gautam Gambhir மேலே. ஆனால் Gautam Gambhir மேலே இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா Rohit Sharma ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இந்த போட்டி முடித்ததுக்கு அப்புறம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஒரு புது கோச் ராகுல் டிராவிட் அடுத்தது படியாக பார்த்தீங்கன்னா Gautam Gambhir நியமிச்சிருக்காங்க. அவரோட முதல் சீரீஸே ஸ்ரீலங்காவுக்கு தான் வந்தார். டி டுவெண்ட்டி சீரீஸை மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. ஆனால் ஓடிஐ சீரீஸை படு மோசமாக இந்திய அணி தோற்றுருக்காங்க தான் சொல்லலாம். ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் முதல் சீரீஸே நம்மக்கிட்ட வின் பண்ணியிருக்காங்க இலங்கை அணி. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா Rohit Sharma press மீட்டில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய டீம் செலெக்ஷன் எனக்கு கரெக்டாக செட் ஆகலை, எனக்கான டீம் கரெக்டாக கொடுக்கல. ஏன்னா நான் நிறைய பிளேயரை இது பண்ணேன், பட் எங்களுக்கான டீம் கரெக்டாக செலக்ட் பண்ணல. பிசிசிஐக்கு நான் எவ்வளோ கோரிக்கை வச்சேன், எனக்கான தக்க வீரர்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். பட் இது வந்து தனிப்பட்ட முறையில் பிசிசிஐயும் கோச்சும் சேர்ந்து முடிவு செஞ்ச டீம் தான் இது. பட் நான் டீமை குறை சொல்லலை, எங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் நான் கேட்குற டீமு கொடுத்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Gautam Gambhir லாஸ்ட்டாக அந்த கருத்து ஒன்று தெரிவிச்சுட்டு முடிச்சாருங்க. ஆனால் அவர் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட கூட கேட்காம டீம் செலக்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கேப்டன்ற முறையில் கண்டிப்பாக கேட்டு கேட்டிருப்பாங்க. பட் ஆனால் இவர் ஒரு பிளேயரை சொல்லியிருப்பார், Gautam Gambhir வேறு எதனா பிளேயரை மாற்றிருக்கலாம். அதுதான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு கேப்டன் கோச் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீமை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்கும். கோச் மட்டுமே செலக்ட் பண்ணால் கண்டிப்பாக சரியாக இருக்காது தான் எனக்கு தோணுது. ஏன்னா தோத்துட்டுக்கு அப்புறம் இந்த டீம் எனக்கு கரெக்டான பிளேயர் கொடுக்கல சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஏன்னா எல்லாமே நல்லா ஆடுற பிளேயர் தான், நல்லா ஃபார்மில் இருந்த பிளேயர் தான். சரியாக விளையாடல, ஆமாம் சரியாக விளையாடல, தோத்துட்டோம், நாங்கள் அடுத்த மேட்ச்சு கம்பேக் கொடுப்போம்னு சொல்லிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு கேட்ட வீரர் கொடுக்கல ஏன்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் Rohit Sharma கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. பட் இருந்தாலும் Gautam Gambhir தனிப்பட்ட முறையில் அவர் ஆல்ரெடி ஒரு செல்ஃபிஷ் சுயநலவாதின்னு சொல்லலாம். அதனால் அவர் ஏற்ற டீம் மட்டும்தான் செலக்ட் பண்ணுவார். அந்த மாதிரி இருந்தால் கோச்செல்லாம் கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிக்காதுங்க. ஏன்னா அவருக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் நல்ல ஃபார்மில் இருக்கிற பிளேயர், அவர் எடுக்கலை, அதிலே தெரியலிங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் நல்ல பிளேயரு, நல்ல ஃபார்மில் இருக்கிற பிளேயரு, ஐபிஎல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அவருக்கான வாய்ப்பு ஓடிஐல இல்லைன்னா ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் கொடுத்துருக்கலாம், அதில் கூட கொடுக்கல. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அதனால் நிறைய பேர் Gautam Gambhir மேலே விமர்சனம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இதே இதேமாரி தொடர்ந்தால் கண்டிப்பாக கோச் வேறு மாற்றுறதுக்கு கூட ஆன வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் அடுத்து பங்களாதேஷோட சீரீஸ் வந்து எந்த மாதிரி ஒரு டீம் செலக்ட் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், Gautam Gambhir கோச்சுக்கான கரெக்டான ஒரு பர்சனாக இல்லை வேறு யாருனா மாற்றணுமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.